ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நிதி ஆயோக்கை பற்றி தான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நிதி ஆயோக் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு திட்டக்குழு இருக்கு இல்லையா, அதை தான் கொஞ்சம் மாற்றி வந்து நிதி ஆயோக் அப்படின்ட்டு வந்து மாற்றி அதில் வந்து சில வழிமுறைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டக்குழுக்கு மாற்றாக கொண்டு வந்ததான் வந்து இந்த நிதி ஆயோக் முறை அப்படிங்கிறது. இந்த திட்டக்குழு வந்து வந்து எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து மார்ச் ஃபிஃப்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து திட்டக்குழு வந்து அந்த அப்போ ஆரம்பித்த குழு வந்து சரியான ஒரு இது இல்லை, நம்ம வந்து திருப்பியும் அதாவது வேறு இதுக்கு மாற்றாக ஒரு குழு வந்து நியமிக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க முடிவு பண்ணுறது எப்போ அப்படின்னா வந்து ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இந்த திட்டக்குழுக்கு மாற்றாக ஒரு இந்த நிதி ஆயோக்கை வந்து முடிவு பண்ணலாம் அப்படின்னு வந்து ஆகஸ்ட் பதிமூணாந்தேதி வந்து நியமிக்கிறாங்க நிதி ஆயோக். அப்போ தான் வந்து ஒரு ஃபுல் ஃபார்முக்கு வந்து வந்திருக்கு. இது வந்து அது வந்து முடிவு பண்ணி நிதி ஆயோக்னு வச்சுட்டாங்க. இது ஃபுல்லாக இப்போ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணால் வந்து உடனே வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாதுல்ல, அதை வந்து நிறைய பேரை வச்சு வந்து அந்த குழு வந்து ஆரம்பிக்கணும். அது வந்து எப்போ ஆரம்பித்தது அப்படின்னா வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து நிதி ஆயோக்கை வந்து முழுமையாக வந்து நடைமுறைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிதி ஆயோக் வந்து நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னா வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நல்லா வந்து இந்த இயர்ஸை இந்த நாளை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து திட்டக்குழு வந்து ஆரம்பித்தது வந்து மார்ச் ஃபிஃப்டீன் நைன்டீன் ஃபிஃப்டீன். திட்டக்குழு முடிவு, அதாவது அவங்க ஒரு முடிவு பண்ணி இதுக்கு மாறாக ஒரு இது ஏதாவது ஒரு செயல்பட வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சு தான் வந்து நிதி ஆயோக்கை வந்து உருவாக்குறாங்க. அது எப்போ அப்படின்னா வந்து ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலில். அந்த குழு வந்து எப்போ நடைமுறைக்கு வந்து வருது அப்படின்னா வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது மூணு டேட்டுமே ரொம்ப முக்கியம், அதனால் வந்து நல்லா வந்து பார்த்துக்கங்க. நிதி ஆயோக் வந்து எந்த கமிட்டியில் வரி செயல்படுது அப்படின்னா வந்து அஜய் சிப்பர் அப்படிங்கிற ஒரு கமிட்டி படி தான் வந்து இது வந்து செயல்படுது. இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா வந்து National Institution for Transforming India. அதாவது இந்த திட்டக்குழுக்கு மாறாக வந்து இந்த நிதி ஆயோக் முறையை வந்து கொண்டு வராங்க. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து என் இந்த நிதி ஆயோக் முறை வந்து அதனால் வந்து உருவாகலை. அதாவது அரசியலமைப்பு முறைப்படி வந்து இது உருவாகலை. ஒரு அமைச்சரவை குழு, அதாவது அமைச்சர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களால உருவாக்கப்பட்ட குழு தான் வந்து இந்த நிதி ஆயோக் முறை வந்து உருவாக்கப்பட்டு இருக்காங்க. அமைச்சரவை குழுக்கள் சேர்ந்து தான் வந்து இந்த நிதி ஆயோக் முறையை வந்து உருவாக்கியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து யார், அதாவது ஸ்டேட்டு ஸ்டேட்டும் அந்த யூனியனும் வந்து இதில் வந்து முழுசாக வந்து பங்களிக்க வந்து அவங்க வந்து இடம் தரலை. அந்த நிதி ஆயோக்கில் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டேட், அதாவது மத்திய அரசும் அந்த மாநில அரசும் வந்து முழுமையாக பங்குபட வந்து பங்கு அவங்களுக்கு வந்து முழுமையான ஒரு பங்கு வந்து அளிக்கவே இல்லை. நிதி ஆயோக்கில் வந்து அந்த ஸ்டேட்டுக்கும் அந்த மத்திய மத்திய அரசுக்கு வந்து முழுமையான ஒரு பங்கு வந்து அளிக்கப்படவே இல்லை. சரிங்களா? மாறாக அதில் வந்து என்னென்ன பங்கு பெற்றிருக்காங்க அப்படின்னா வந்து பிரதேசங்களில் முதலமைச்சர்களும் அவங்கள முதலமைச்சர்கள் வந்து தான் வந்து அந்த நிதி ஆயோக்கில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. பிரதேசங்களில் அந்த முதலமைச்சர்கள் தான் உறுப்பினராக வந்து, அதாவது ஒவ்வொரு நாட்டோட முதலமைச்சர் தான் வந்து அதோட உறுப்பினராக வந்து இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த பொருத்துகளை வந்து, அதாவது சரியான கூற்றை வந்து தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து தான் வந்து இந்த நிதி ஆயோக் முறையை பற்றி வந்து கேட்பாங்க. அதனால் ஃபுல்லாக வந்து படிச்சுக்கோங்க. இதோட தலைவர் யார் அப்படின்னா வந்து அதோட நிதி ஆயோக்கோட தலைவராக யார் எப்பயுமே இருப்பாங்க அப்படின்னா வந்து பிரதமர் தான் வந்து இருப்பார். அதோட செயல் அலுவலரை தேர்ந்தெடுக்கிறவரும் யார் அப்படின்னா வந்து பிரதமர் தான் வந்து எதையுமே அவர் தேர்ந்தெடுப்பார். ஏன்னா பிரதமரே ஃபுல்லாக வந்து அந்த எல்லா வேலையும் பார்த்துட்ருக்க முடியாது இல்லையா, அதுக்கு கீழே வந்து செயல்படுறவங்க இருப்பாங்க இல்லையா, அதையும் யார் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து பிரதமர் தான் வந்து செலக்ட் பண்ணுவார். அவர் தான் வந்து சிஇஓ செயல் அலுவலராக வந்து அந்த பிரதமர் தான் வந்து நியமிப்பார். அதுலேயும் வந்து பகுதி நேர உறுப்பினர்கள், அதாவது பாதி நேர, அதாவது ஃபுல் டைமும் வந்து அவங்களால இது பண்ண முடியாதுல்ல, அதில் வந்து பகுதி நேர உறுப்பினராக யார் வந்து இருப்பாங்க அப்படின்னா வந்து பல்கலைக்கழகத்தை, அதாவது பிஹெச்டி முடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்கள இருந்து ரெண்டு பேர் வந்து தான் வந்து அந்த அவங்களுக்கு கீழே செயல் அலுவலருக்கு கீழே வந்து செயல்படுறவங்களா வந்து இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பதவி வழி உறுப்பினர்களாகவும் ஆட்சி மன்ற உறுப்பினராகவும் யார் யார் இருக் இருப்பாங்க அப்படின்னா வந்து நாலு மத்திய அமைச்சர்கள் வந்து பிரதமர் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க தான் வந்து பதவி வழி உறுப்பினராக வந்து இருப்பாங்க. நாலு மத்திய அமைச்சர்கள் சேர்ந்து தான் வந்து அந்த பதவி வழி உறுப்பினர்களை வந்து இது பண்ணுவாங்க. அதை யார் தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா வந்து பிரதமர் தான் வந்து தேர்ந்தெடுப்பார். அதே மாதிரி ஆட்சி மன்ற உறுப்பினராக வந்து மாநில அந்த ஸ்டேட்டோட முதலமைச்சரும் அந்த துணைநிலை ஆளுநர் ஆளுநர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்து அந்த நிதி ஆயோகோட உறுப்பினராக வந்து இருப்பாங்க. இதையும் வந்து தேர்ந்தெடுக்கிறது யார் அப்படின்னா வந்து ஃபுல் மெயின் வந்து பிரதமர் தான் வந்து தேர்ந்தெடுப்பார். அவங்க கீழே வந்து வேலை செய்கிறவங்களா தான் வேலை செய்கிறவங்க தான் இவங்கெல்லாம். அடுத்து ஒரு இம்பார்ட்டன்ட், அதுக்கு அந்த நிர்வாகம் இருக்கு இல்லையா, அது அதோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துணைத் தலைவராக இருந்தவர், அதாவது நிதி ஆயோக் ஆரம்பிக்கப்பட்டப்ப அதோட ஃபஸ்ட்டு துணைத் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து அரவிந்த் பனகரியா. இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு துணைத் தலைவராக வந்து இருந்திருக்காரு.
நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ரெசண்ட்டில் யார் இருக்கா, தலைவராக துணைத் தலைவராக யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து துணைத் தலைவராக இருக்கவர் யார் அப்படின்னா வந்து சுமன் பெரி தான் வந்து துணைத் தலைவராக, அதோட நிதி ஆயோக்கோட துணைத் தலைவராக வந்து இருக்கிறாரு. அதோட தலைமை நிர்வாக அதிகாரி யார் அப்படின்னா வந்து பிவிஆர் சுப்பிரமணியம் அவர் தான் வந்து தலைமை அதிகாரியாக வந்து இருக்கிறாரு. அடுத்து வந்து நிதி ஆயோக் வந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் அதோட முதல் கூட்டம் எப்போ எந்த நாள் வந்து நடைபெற்றுச்சு அப்படின்னா வந்து பிப்ரவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து நடந்திருக்கு நிதி ஆயோக்கோட முதல் கூட்டம். திட்டக்குழுவோட திட்டக்குழு வந்து வேறு, நிதி ஆயோக் வந்து வேறு. நிதி ஆயோக் வந்து பிப்ரவரி எயிட்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து முதல் கூட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. இதோட முக்கியமான பணி என்ன அப்படின்னா வந்து வெளி உலக தொடர்பை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. அதை வெளியில் வெளி உலக தொடர்பு வந்து ஒருங்கிணைப்பு, உள்நாட்டு ஆலோசனை வழங்குதல், திறன் உருவாக்குதல், கண்காணித்தல் மற்றும் அதோட மதிப்பிடுதல். இதுதான் வந்து அதோட முக்கியமான பணிகள், நிதி ஆயோக்கோட பணிகள். இது முக்கியமாக வந்து ஏழு தூண்களோட அடிப்படையில் தான் வந்து செயல்படுது. அது என்னென்ன அப்படின்னா வந்து மக்களோட சார்பு, செயல்திறன் சார்பு, பங்கேற்பு, மேம்பாடு, சமத்துவம், வெளிப்படைத்தன்மை. இது வந்து அனைத்தையும் உள்ளடக்கியது. மக்கள் வந்து எப்படி அதில் வந்து பங்கேற்கிறாங்க, அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குது, அவங்க அந்த மேம்பாடு எப்படி இருக்குது, அவங்களோட சமத்துவம், அதாவது சம அந்த பண்புகள், அதாவது ஒவ்வொரு ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா, அவ அதில் வந்து அவங்களோட பண்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ பங்கேறதான் வந்து இந்த இந்த நிதி ஆயோக்கோட அடிப்படையில் வந்து செயல்படுது. இந்த ஏழோட அடிப்படையிலையும் தான் வந்து நிதி ஆயோக் வந்து செயல்படுது. சரிங்களா? அடுத்து வந்து இது முக்கியமானது திட்டக்குழு. அதாவது நிதி ஆயோக்குக்கு முன்னாடி வந்து இந்த திட்டம் குழு இருந்துச்சு இல்லையா, அப்போதைக்கு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு சொன்னேன் இல்லையா, அப்போதைக்கு வந்து யாரும் தலை அந்த முதல் தலைவராக இருந்தார் அப்படின்னா வந்து பிரதமர் தான் வந்து அதோட தலைவராக இருப்பார். அப்போ பிரதமர் யார் அப்படின்னா வந்து ஜவஹர்லால் நேரு தான் வந்து இருந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து திட்டக்குழு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போதைக்கு வந்து அதோட தலைவராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. அப்போதைக்கு வந்து இப்போ துணைத் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து குல்சாரிலால் நந்தா அப்படிங்கிறவர் தான் வந்து அதோட துணைத் தலைவராக வந்து இருந்திருக்கிறாரு. திட்டக்குழு, அதாவது நி- திட்டக்குழு வந்து நிதி ஆயோக்கா மாறுறதுக்கு முன்னாடி யார் கடைசி துணைத் தலைவராக இருந்தார் அப்படின்னா வந்து மாண்டேக் சிங் அலுவாலியா அவர் தான் வந்து திட்டக்குழுவோட கடைசி தலைவர். அதாவது நிதி ஆயோக்கா மாறுறதுக்கு முன்னாடி திட்டக்குழுவோட கடைசி துணைத் தலைவராக வந்து மாண்டேக் சிங் அலுவாலியா அவர் வந்து இருந்திருக்கிறாரு. இதுதான் ஃபுல்லாகவே திட்டக்குழு நிதி ஆயோக்கா பற்றி வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. அதனால் இதை வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த டேட்ஸு, தலைவர் வந்து முக்கியம். Thank you.